கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த புதிய நாள் காலை வேளையிலே தேவனை நோக்கி பார்ப்பதற்கு தேவனானவர் கிருபையை தந்து இம்மட்டும் எல்லா காரியங்களிலும் அவருடைய கரம் துணையாக இருந்து பாதுகாத்து வழிநடத்தி வந்ததுக்காக என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்தி இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் 33 வசனம் 18-19. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்ற பிரகாரம் இம்மட்டும் கர்த்தருடைய கண் நம் மீது நோக்கமாய் இருந்ததின் மாத்திரம்தான் நம் அனைவரும் ஜீவனோடு இருக்கிறோம். ஏனென்றால் எத்தனை மரணங்கள் இந்த நாட்களில் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. ஜனவரி மாதத்திலிருந்து இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் எத்தனையோ பிள்ளைகள் மரித்திருக்கிறார்கள். ஆனால் மரணங்கள் ஏற்படுகிற சூழ்நிலைகளும் ஏற்படுத்தப்பட்டு மரண தருவாய்க்கு போய்விட்டு கூட மீண்டும் ஜீவனோடு வந்த பிள்ளைகள் கூட உண்டு. ஆனால் நீங்களும் நானும் இம்மட்டும் ஜீவனோடு சுகத்தோடு இருக்கிறோம் என்றால் தேவன் நம்மீது நோக்கமாய் இருக்கிறார். அவர் நோக்கமாய் இருப்பதினால் மாத்திரம்தான் நம்முடைய ஆத்துமாக்களை என்ற மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கிற ஒரு தேவன் நம் அருகிலே நம் கூட இருக்கிற. எத்தனையோ பேர் இந்த கொரோனா வைரஸின் நிமித்தமாய் அந்த வியாதி வந்தது நிமித்தம் மரணப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் எத்தனை பிள்ளைகள் தவித்தார்கள். இப்பொழுதும் அநேக பிள்ளைகள் தவித்து கொண்டு இருக்கிறார்கள். இதிலிருந்து விடுதலைக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். மரித்து விடுவோமோ என்கிற பயத்தோடு கூட அநேக பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட காரியங்கள் வராதபடி தேவனானவர் நம் மீது நோக்கமாய் இருக்கிறாரே. எப்பேற்பட்ட தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டு இருக்கிறோம். ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் வாழ்வது நிமித்தமாய் அந்த ஜீவாதிபதியானவர் நமக்கு ஜீவனை தந்திருக்கிறார். ஜீவனை தந்தது மாத்திரமல்ல, ஜீவனோடு கூட எல்லாவற்றையும் நமக்கு அதிகமாய் தந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய கரம் நமக்கு துணையாக இருந்திருக்கிறது. உண்மையாகவே நம் இருதயத்தை தொட்டு சொல்ல வேண்டும், என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என் தேவன் என்னோடு கூட இருந்ததினால் மாத்திரம்தான் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி நாம் அனைவரும் சொல்ல வேண்டும். நான் கூட எப்பொழுதும் இந்த காரியங்களை சொல்லி நினைப்பதுண்டு. ஏனென்றால் எனக்கு அடிக்கடியாக சளி வந்துவிடும். இந்த சளியின் நிமித்தம் கூட அதிகமாய் பாதிக்கப்படுவேன். ஆனால் இந்த நாட்களை பார்க்கும் பொழுது தேவன் இப்படிப்பட்ட எந்த வியாதிகளும் வராதபடி என் தேவன் என்னோடு கூட இருந்து என்னை அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி வருகிறார். அதற்கு நம் தேவனுடைய சமூகத்திலே அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு நாம் எல்லா நாளும் காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நேரமும் தேவனுக்கு முதலாவது நீங்க எல்லா நேரமும் பயப்படுங்கள். ஏன்னா படைத்தவருக்கு பயப்பட வேண்டும். பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய கிருபை மகா பெரியது. அவருடைய கிருபை ஒவ்வொரு நேரமும் புதிதாக இருக்கிறது. அந்த கிருபை நம் மீது வரும் பொழுது அந்த கிருபையுள்ள தேவன் நம் மீது அன்பு வைக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். அந்த கிருபையுள்ள தேவன் நம்முடைய ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி பாதுகாத்து தப்பித்து நம்மளோடு கூட இருக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இரண்டாவது இந்த நாட்கள் எத்தனை குடும்பங்களை பஞ்சங்கள், பஞ்சத்தை நிமித்தம் எத்தனை மரணங்கள், எவ்வளோ பேர் தற்கொலைக்கு நேராக போய்விட்டார்கள், மரித்தே விட்டார்கள். ஏனென்றால் இந்த பஞ்ச காலத்தில் தன் குடும்பத்தை நடத்த முடியாத ஒரு நிலை, பொருளாதாரத்திலே ரொம்ப பின்வாங்கின ஒரு நிலை, வருமானங்கள் இன்றி தவிக்கிற நிலை, என்ன செய்வோம் என்று சொல்லி தெரியவில்லை, வாழ்வதற்கு வழி தெரியவில்லை. வழி தெரியாத நிலையில் தற்கொலைக்கு நேராக போய்விட்டார்கள். மரணங்கள் ஏற்பட்டு விட்டது. ஆனால் நீங்களும் நானும் இன்னும் தற்கொலை பண்ணாமல் இருக்கிறோம் என்றால் அந்த கிருபையுள்ள தேவன் அவருடைய கிருபையின் கரம் நம் மீது இருக்கிறது. அவங்களுக்கும் பஞ்சம் வந்தது, நம்முடைய வாழ்க்கையிலும் பஞ்சம் வந்தது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் பஞ்சத்தின் நடுவில் நம்மை போஷிக்கிற ஒரு தேவனானவர் நம்மளோடு கூட இருந்த அன்று எலியாவை போஷித்த தேவன் இம்மட்டும் நம்முடைய வாழ்க்கையை போஷித்து அற்புதமாய் அதிசயமாய் அவர் நடத்தி வருகிறாரே. அந்த பஞ்சத்திலே அவர்களை உயிரோடு காக்க நம்முடைய இந்த நாட்களே கூட நம்ம எல்லாருக்கும் பஞ்சங்கள், தேசமெங்கும் பஞ்சம் இருந்த பொழுதும் நீங்களும் நானும் உயிரோடு காத்து அவருடைய கண் நம் மீது நோக்கமாய் இருக்கிறது. தேவனுடைய கண் நம்ம மீது நோக்கமாய் இருக்கிறதுக்காக என் தேவனுக்கு இந்த வேளை நன்றி சொல்லுவோம். அவரையே நம்புவோம், அவரை இறுக பிடிப்போம். அவருடைய கண் நம் மீது எல்லா நேரமும் நோக்கமாய் இருக்கிறது. அவருடைய கண் நம் மீது நோக்கமாய் இருப்பது நிமித்தம் நாம் பயந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் அவர் விரும்புகிற பிள்ளையை நாம் வாழும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நீங்க இல்லாம எதுவும் செய்ய இயலாது, உம் துணை இல்லாம என்னால வாழவே முடியாது. நீங்க வேணும் ஏசப்பா, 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 நீங்க வேணும் ஏசப்பா. நீங்க இல்லாம எதுவும் செய்ய இயலாது, உங்க துணை இல்லாம என்னால வாழவே முடியாது. ஆம் தகப்பனே, நீங்க இல்லாம எங்களால் வாழ முடியாது. உம் துணை இல்லாம எங்களால் ஆண்டவரே எதுவுமே செய்ய முடியாது தகப்பனே. நீங்க எங்களுடைய வாழ்க்கையில வேணும் தகப்பனே. நீங்களுடைய வாழ்க்கையில இம்மட்டும் இருப்பதனால் மாத்திரம்தான், உங்களுடைய கிருபை எங்கள் மீது இருப்பதனால் மாத்திரம்தான் ஆண்டவரே நாங்கள் மரணத்துக்கு விலக்கி எங்களை பாதுகாத்து வருகிறீங்க. அதற்கு உமக்கு நன்றி. இந்த பஞ்ச காலத்திலே கூட எங்களை உயிரோடு காப்பாற்றி வருகிறீங்க, அதற்கு உமக்கு நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய கண் எங்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறதப்பா, அதற்கு உமக்கு நன்றி. நோக்கமாய் இருக்கிற தேவனுக்கு நாங்கள் பயந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து இன்னும் அதிகமாய் உம் அண்டை கிட்டி சேர்வதற்கு அனைவருக்கும் அருள் செய்யுங்க, உதவி செய்யுங்க. பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. பலகீனத்தின் பாதையில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யுங்க. குடும்பத்திலே சமாதானமின்றி தவிக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. என்ன துக்கத்தோடு இருக்கிறார்களோ இந்த காலை வேளை அவருடைய துக்கங்கள் சந்தோஷமாய் மாற வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் எங்களையே அர்ப்பணிக்கிறோம். ஒரு விசை மனமிறங்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர்தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.